ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
ஆகஸ்ட் 26. அர்ச். ஜெனேசியுஸ் வேதசாட்சி கி. பி. 303. தியக்கிளேசியன் இராயன் பெர்சியா தேசத்தின் மீது படையெடுத்து அதை ஜெயித்து திரண்ட பொருளை கொள்ளையடித்து உரோமைக்கு திரும்புகையில் இராயன் பேரால் உரோமையில் பெருங்கொண்டாட்டமும் தேர் திருநாளும் விருந்து நாடகமும் தயார் செய்யப்பட்டன. இராயனும் இராஜ பரிவாரமும் விருந்துண்டபின் அலங்காரமாய் ஜோடிக்கப்பட்டிருந்த நாடக மேடைக்குச் சென்றார்கள். ஏராளமான மக்களும் அவ்விடத்திற்குப் போய் கூடினார்கள். கிறிஸ்தவர்கள் பெறுகின்ற ஞானஸ்நானத்தின் அபிஷேகமே அன்று நடத்தப்பட்ட நாடகத்தின் கருத்து. ஜெனேசியஸ் என்பவன் நடிகர்களில் ஒருவன். இவன் வாசாப்பு மேடையில் ஒரு மஞ்சத்தில் படுத்துக்கொண்டு தன்னைச் சூழ நின்ற நடிகர்களான சிநேகிதரைப் பார்த்து, என்னிருதயத்தில் வெகு கலக்கமும் குழப்பமும் உண்டாயிருக்கிறது. சுரங்கத்தில் ஒளிந்திருக்கும் கிறிஸ்தவ குருவை அழைத்து வந்தால் அவர் எனக்கு சமாதானம் தருவார் என்றான். சற்று நேரத்திற்குள் குரு வேஷம் அணிந்த ஒரு நடிகன் வியாதிக்காரனைக் கண்டு, மகனே உனக்கு என்ன வேண்டுமென்று வினவ, எனக்கு ஞானஸ்நானம் வேண்டுமென்றான் வியாதிக்காரன். உடனே குருவேஷக்காரன் அவன் தலையில் தண்ணீர் வார்த்து ஞானஸ்நானம் கொடுத்தான். அக்கணமே ஜெனேசியுஸ் எழுந்து, ஆ, இது என்ன அதிசயம்! என் தலையில் தண்ணீர் வார்த்தவுடனே அநேக சம்மனசுகளைக் கண்டேன். கிறிஸ்தவ வேதமே சத்திய வேதம். ஆகையால் இதுவரையில் நான் கிறிஸ்தவ வேதத்தை கேலியும் பரிகாசமும் செய்தேன். இப்போதோ அதற்காக துக்கப்படுகிறேன் என்று உண்மையாகப் பேசுவதை இராயன் கேட்டு அதிசயித்து, அவரை அங்கேயே உபாதித்துக் கொல்லும்படி கட்டளையிட்டான். அப்படியே ஜெனேசியஸ் நாடக மேடையில் வேதசாட்சியாக தலை வெட்டப்பட்டு வேதசாட்சியானார். ஆ! இவர் பாக்கியமே பாக்கியம். யோசனை: நமது வேத காரியங்களை கேலி பரிகாசம் செய்யலாகாது.
நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தேன், நீ இயேசுவிடம் வந்தே. நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தேன், நீ இயேசுவிடம் வந்தே.
உள்ளத்தின் பாரத்தை கொட்டி கொட்டி வேண்டிடு, உள்ளத்தின் பாரத்தை கொட்டி கொட்டி வேண்டிடு, விண்ணப்பம் கேட்டிடுவார். நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே, நீ இயேசுவிடம் வந்தே. என்னை தேடி வந்திட்டால் உன்னை அரவணைப்பேன், புறம் தள்ளி விடுவேனோ நான். உந்தன் கூரை போக்குவேன், எந்தன் கரம் திறப்பேன், என் வாக்கு மாறிடுமோ. என்னை தேடி வந்திட்டால் உன்னை அரவணைப்பேன், புறம் தள்ளி விடுவேனோ நான். உந்தன் கூரை போக்குவேன், எந்தன் கரம் திறப்பேன், என் வாக்கு மாறிடுமோ. யாக்கோப்பின் இறைவன் சொன்ன வாக்கு இதுவே, யாக்கோப்பின் இறைவன் சொன்ன வாக்கு இதுவே, நெஞ்சே நீ கலங்குவாயோ, நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே, நீ இயேசுவிடம் வந்தே. நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே, நீ இயேசுவிடம் வந்தே. தஞ்சம் நீயும் தந்திட்டால் விண்ணையும் நான் திறப்பேன், ஆசீரை பொழிந்திடுவே. உந்தன் கூரை போக்குவேன், எந்தன் கரம் திறப்பேன், என் வாக்கு மாறிடுமோ. தஞ்சம் நீயும் தந்திட்டால் விண்ணையும் நான் திறப்பேன், ஆசியை பொழிந்திடுவே. உந்தன் கூரை போக்குவேன், எந்தன் கரம் திறப்பேன், என் வாக்கு மாறிடுமோ. யாக்கோப்பின் இறைவன் சொன்ன வாக்கு இதுவே, யாக்கோப்பின் இறைவன் சொன்ன வாக்கு இதுவே, நெஞ்சே நீ கலங்குவாயோ, நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே நீ இயேசுவிடம் வந்தே. நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே நீ இயேசுவிடம் வந்தே. உள்ளம் நீயும் திறந்தால் வெள்ளம் போல ஆசிரை பொழிந்திடுவேனே அன்றோ. உந்தன் கூரை போக்குவேன், எந்தன் கரம் திறப்பேன், என் வாக்கு மாறிடுமோ. உள்ளம் நீயும் திறந்தால் வெள்ளம் போல ஆசிரை பொழிந்திடுவேனே அன்றோ. உந்தன் கூரை போக்குவேன், எந்தன் கரம் திறப்பேன், என் வாக்கு மாறிடுமோ. யாக்கோப்பின் இறைவன் சொன்ன வாக்கு இதுவே, யாக்கோப்பின் இறைவன் சொன்ன வாக்கு இதுவே, நெஞ்சே நீ கலங்குவாயோ, நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே நீ இயேசுவிடம் வந்தே. நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே நீ இயேசுவிடம் வந்தே. உள்ளத்தின் பாரத்தை கொட்டி கொட்டி வேண்டிடு, உள்ளத்தின் பாரத்தை கொட்டி கொட்டி வேண்டிடு, விண்ணப்பம் கேட்டிடுவா. நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே நீ இயேசுவிடம் வந்தே. நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே நீ இயேசுவிடம் வந்தே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றார் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.